Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டை எப்படி நீட்டாக ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம், அதுக்கு வந்து வெளியில் காசு கொடுத்து வாங்காமல் வீட்டில் உள்ள வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய பொருட்களை வச்சு நான் எப்படி வீட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ டிப் நம்பர் ஒன், வீட்டை நீட்டாக ஆர்கனைஸ்டாக வச்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அப்படி வந்து நம்ம எல்லாமே கடையில் காசு கொடுத்து வாங்கி தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேன் வாங்கக்கூடிய பாட்டில். நான் வந்து முன்னாடி அதிகமாக தேன் வாங்குவேன். அந்த பாட்டிலில் தான் வந்து ரீயூஸ் வந்து பண்ணிவிட்டு அதில் வந்து ஸ்பைசஸ் எல்லாம் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். சீரகத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இந்த மாதிரி எல்லா ஸ்பைசஸும் நான் வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன். இதே மாதிரி பெரிய பாட்டிலும் நான் வந்து தேன் வாங்கக்கூடிய பாட்டில் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை, பச்சை பயிறு, இந்த மாதிரி எல்லாமே வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்படி போட்டு வைக்கும்போது கிச்சன் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்குது. நம்மளுக்கு எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதும் நல்லாவே தெரியும். அதனால வேஸ்ட்டுன்னு தூக்கக்கூடிய பாட்டில் தான் நான் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். டிப் நம்பர் டூ, இது வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் பாக்ஸு இல்லை பிரியாணி பாக்ஸ், இந்த மாதிரி பாக்ஸ் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இது நம்ம வேஸ்ட்டுன்னு அப்பப்போ வந்து தூக்கி போட்டுருவோம். இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இடிகள் இருக்கு இல்லையா, அதுவும் பருப்பெல்லாம் அளக்கக்கூடிய உலக்கு, அதையும் வந்து நீட்டாக வந்து அதில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். டிப் நம்பர் த்ரீ, இது வந்து நம்ம பேரிச்சம்பழம்லாம் வாங்கும்போது இந்த பாக்ஸ் வந்து வரும். இதை வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, காஃபி தூள், இந்த மாதிரி சாசியெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அதெல்லாம் அப்படியே அப்படியே நம்ம வச்சுருவோம். அது மாதிரி வைக்காமல் இது மாதிரி பாக்கெட்டை வந்து ஓப்பன் பண்ண பாக்கெட்டாக இருக்கட்டும், இல்லை ஓப்பன் பண்ணாத பாக்கெட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், அதுவும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். டிப் நம்பர் ஃபோர், இது வந்து நம்ம பூஸ்ட்டுக்கெலாம் ஃப்ரீயாக வர முடியாது அந்த கப்பு தான். இது கொஞ்சம் உடஞ்சி போச்சு, நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. இதில் பாப்பாட்ட கொடுத்து அவள் வந்து பெயிண்ட் பண்ணி கேட்டு அவட்ட கொடுத்து பெயிண்ட் பண்ணி கேட்டிருந்தேன். அவள் நீட்டாக வந்து எனக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்துருந்தா. இதெல்லாம் வந்து உடஞ்சி போச்சுன்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணாத ஒரு பொருளை தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து நம்ம நைஃபு, சிஸ்ஸர், அதுக்கப்புறம் வந்து ஸ்டா, தேங்காய் கீறுறது, சிலிக்கன் ப்ரெஷ்ஷு, இது எல்லாமே போடுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இது பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்குது. இதே மாதிரி இன்னொரு கப்பு, அதையும் பார்த்தீங்கன்னா நான் ஸ்பூன் ஹோல்டராக யூஸ் பண்ணுறதுக்கு அதையும் பாப்பா வந்து பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கா. நைஃபு வந்து போடுறதுக்குள்ள மக்க வந்து நைஃப் வந்து வரைஞ்சி கொடுத்துருக்கா. இதில் வந்து ஸ்பூன், ஃபோ ஃபோர்க்கு இதெல்லாமே வச்சுக்கலாங்கிறதுக்காக இதை மாதிரி பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கா. பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்குது. நம்ம ஸ்பூனும் ஒரே இடத்துல ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம். தனித்தனியாக போட்டு ஸ்பூனை தேடுறதை விட இந்த மாதிரி வைக்கும்போது ரொம்ப நீட்டாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கிக்கூடிய போடக்கூடிய பொருளை தான் நான் வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். டிப் நம்பர் ஃபைவ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ரவுண்ட் பாக்ஸும் நம்மளுக்கு நிறைய வந்து இருக்கும் வீட்டில், ஏதாவது வாங்கும் போது வரக்கூடியதான். இதில் வந்து நம்ம குக்கருக்குடைய விசில் வெயிட் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து ஒரே பாக்ஸில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா தேட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம எத்தனை குக்கர் யூஸ் பண்ணுறோமோ அத்தனை குக்கருக்குள்ள வெயிட்டும் வந்து நம்ம இதில் போட்டு நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இதுவும் பார்க்குறதுக்குமே நல்லா நீட்டாக இருக்கும். தேவையில்லாமல் இதுக்கு கடையில் தனியாக வந்து ஆர்கனைஸ் வந்து எதுவுமே வாங்க தே கிடையாது. டிப் நம்பர் சிக்ஸ், கிச்சன் டவலுக்கு நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய கிளாத்தை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம வந்து தொடச்சிட்டு டக்குன்னு தூக்கியும் போட்டுக்கலாம். இல்லை ஒரு தடவை ரெண்டு தடவைக்கு வாஷ் பண்ணியும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த டவல் பார்த்தீங்கன்னா இது பெரிய டவலாக இருந்தது தான் டர்க்கி டவல். இதையும் யூஸ் பண்ணாமல் இருந்தது. இதை வந்து முதல்ல பாப்பாவுக்கு லஞ்ச் டவலாக நான் யூஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து அது கிச்சன் டவலாக நான் வந்து மாற்றிக்கிட்டேன். இதுக்கு வந்து தனியாக கடையில் காசு கொடுத்து கிச்சன் டவல் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. டிப் நம்பர் செவன், இப்போ இந்த டவல் எல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்க அந்த கிளாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஆர்கனைஸ்டாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் காமிச்சிருப்பேன். இதுவும் இதே மாதிரி ரெக்டாங்கிள் உள்ள பாக்ஸு தான். இதுவும் ஒரு ஸ்வீட் வாங்கின பாக்ஸ் தான் நினைக்கிறேன். இந்த பாக்ஸுக்குள்ளேயே நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டா பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது வந்து இது மட்டும் கிடையாது, கர்ச்சீப்பு, சாக்ஸு இந்த மாதிரி ஐட்டங்களும் நம்ம இது மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். டிப் நம்பர் எயிட், அதே மாதிரி மூடி உள்ள இன்னொரு பாக்ஸை வந்து நான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு, நம்ம தூக்கி கூட போடக்கூடிய பொருள் தான். இதெல்லாம் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அது நல்லா எனக்கு யூஸ் ஆகுது. இப்போ இந்த மூடியில் லைட்டாக வந்து மூணு சைடு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து டிஷ்யூ ஹோல்டர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன் எதுக்கு இது யூஸ் ஆகுது அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லையா, இந்த பாக்ஸுக்குள்ளே இதை வச்சுட்டு இந்த மூடியை போட்டு நம்ம மூடிட்டா டக்குன்னு வந்து ஒரு ஒரு டீயே சிந்திருச்சு, அடுப்புக்கிட்ட ஏதாவது கொட்டிருச்சு அப்படின்னா இந்த ஒரு கிளாத்தை எடுத்து நம்ம ஈஸியாக வந்து தொடச்சிட்டு அப்படியே டஸ்ட்பினில் போட்டுடலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இதிலேருந்து ஒரு கிளாத் எடுத்து பால் அடுப்பில் சிந்திருக்கு இல்லையா, இதை தொடச்சிட்றேன். அப்போ அந்த இடமும் நீட்டாயிரும். கிச்சன் டவலை போட்டு நம்ம எல்லாத்தையும் இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. டக்கு டக்குன்னு சின்ன சின்ன கிளாத்தாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னாக்கா தொடச்சி அப்படியே வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். இதை வந்து துவைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஈஸியாக வந்து கிச்சனும் நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். டிப் நம்பர் நைன், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கே கார்பேஜ் பேக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் எல்லார் வீட்லையும். அதுக்கு வந்து ஒரு ஹோல்டராக யூஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த பேரிச்சம்பழ பாக்ஸை வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பெரிய சைஸ் சின்ன சைஸ் எது வேணாலும் இருக்குது. நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை எடுத்துகிட்டு இந்த மூடியில் கார்பேஜ் பேக் என்ன சைஸோ, அதாவது அந்த நீளம் எவ்வளவோ அதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அதை விட ஒரு இன்ச் வந்து கொஞ்சம் கூட கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கிளியாமல் இருக்கும். அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நான் உள்ளே வச்சு இதை வெளியில் எடுத்து வச்சுக்கிறேன். இது இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். இதை அப்படியே வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எடுக்கும் போது நல்லா ஈஸியாகவே உங்களுக்கு வரும், கிழிஞ்செல்லாம் போகாது. ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் ரொம்ப வருஷமாக இதை தான் இப்படி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து நம்ம செவத்தில் கூட லைட்டாக வந்து ஹோல் மாதிரி போட்டு இந்த பாக்ஸில் செவத்தில் வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படியே வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து செவத்தில் ஃபிட் பண்ணலை, நான் கீழே தான் வந்து வச்சுருக்கேன். வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி செவத்தில் வந்து அந்த பாக்ஸில் ஒரு ஓட்டை போட்டு நீங்கள் வந்து எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வச்சுட்டு டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். இது பிளாஸ்டிக்ங்கிறதுனால ஹீட் பண்ணி நீங்கள் ஹோல் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம் வேணும்னா. இந்த பாக்ஸ் உடஞ்சா கூட நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு பாக்ஸ் எடுத்து அதே மாதிரி வச்சுக்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். டிப் நம்பர் டென், நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளில் நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காஸ்மெட்டிக் ஐட்டம்லாம் இதில் வச்சுட்டு அப்படியே ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வைக்கும்போது பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். எந்த பொருளும் வந்து அங்கங்கே வந்து கலைஞ்சு இல்லாமல் நீட்டாக இருக்கும். நீங்கள் செல்ஃபில் வைக்கிறதுனாலும் சரி, இல்லை ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வைக்கிறதுனாலும் சரி, இந்த மாதிரி வச்சு பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். டிப் நம்பர் லெவன், இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி வாங்கையில் அதில் சைடிஷாக வந்து கொடுக்கக்கூடிய பாக்ஸ் தான். இந்த பாக்ஸை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம ஹேர் பின், சேஃப்டி பின் இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்ட் பாக்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மூடியோடு வரக்கூடிய பாக்ஸுங்கிறதுனால இதெல்லாம் அடிக்கடி தொலைஞ்சு போகக்கூடிய பொருட்கள் தான். ஹேர் பின், சேஃப்டி பின்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லார் வீட்லேயுமே அடிக்கடி காணாமல் போகிற பொருள் தான். அதை வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னாக்கும் ஒரே இடத்துல இருக்கும், தேட வேண்டிய அவசியம் இருக்காது, பார்க்குறக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்றில் வந்து ஹேர் பின் போட்டிருக்கேன், இன்னொன்றில் வந்து சேஃப்டி பின்னு, இன்னொன்றில் வந்து பாப்பாவோட கிளிப்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். இதை வந்து இப்படியே மூடி லாக் பண்ணி ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வைக்கும் போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். டிப் நம்பர் டுவெல், பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா நான் கிச்சனில் யூஸ் பண்ணுற மாதிரியே இங்கேயும் ஒரு பாக்ஸ் வந்து நான் வச்சுருக்கேன். இதில் வந்து பூஜை பாத்திரம் துடைக்கிறதுக்காக ரெண்டு டவல் வந்து வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வச்சுருக்க மாதிரி டிஷ்யூ ஹோல்டர் மாதிரி இங்கேயும் வந்து நான் பழைய கிளாத்தை கட் பண்ணி இதுக்குள்ளே வச்சு நான் வந்து வச்சுருக்கேன். ஆயில் எதுவும் சிந்திருச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு தொடச்சி தூக்கி போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம நிறைய பாக்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும் எல்லார் வீட்லேயுமே. அதில் வந்து நான் இன்னொரு பாக்ஸில் என்ன வச்சுருக்கேங்கிறதையும் காமிக்கிறேன். பூஜை ரூமில் இந்த மாதிரி வைக்கும்போது பார்க்குறதுக்குமே ரொம்ப நீட்டாக இருக்கும். சாம்பிராணி, விபூதி பாக்கெட், எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய விபூதி பாக்கெட்டு, குங்கும பாக்கெட்டு, ஜவ்வாது, அதுக்கப்புறம் வந்து பச்சை கற்பூரம், இது எல்லாமே ஒரு பாக்ஸில் போட்டு நான் மூடி வச்சுருக்கேன். அந்த மூடியிலேயே நான் மேலே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் மார்க்கரில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. டிப் நம்பர் தேர்ட்டீன், அதே மாதிரி பூஜை ரூமில் நிறைய வந்து தீப்பெட்டியெல்லாம் வந்து வச்சுருப்போம். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, ஏதாவது ஒன்று தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால் மீதி இருக்கக்கூடிய பேக்கெட்லாம் பாக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம எடுத்து வச்சிட்டோம்னாக்கா பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்கும். டிப் நம்பர் ஃபோர்டீன், இதே மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து பேரிச்சம்பழம் பாக்ஸு. இதில் வந்து நான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய துணி கிளிப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இது மூடியோடு இருக்கிறனால நம்ம மூடியும் வச்சுக்கலாம், மூடி இல்லாமல் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். ஒரே இடமா இருக்கிறனால தேட வேண்டிய அவசியம் இருக்காது. பார்க்கறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். டிப் நம்பர் ஃபிஃப்டீன். இதே மாதிரி இன்னொரு குட்டி ரவுண்ட் பாக்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது கடையில் பார்சல் வாங்கும் போது அந்த ரப்பர் பேண்ட்லாம் வந்து வரும். அந்த பார்சலில் வந்து ரப்பர் பேண்ட் போட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த ரப்பர் பேண்டில் நான் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருப்பேன் எப்போவுமே. அதை கீழே தூக்கி போட்டுற மாட்டேன். இதுக்காக இது கடையில் கொடுத்து வாங்கணும், காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ரப்பர் பேண்ட்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னாக்க ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணலாம்.
நான் இதில் காமிச்ச.
காமிச்சக்கூடிய இந்த பதினஞ்சு டிப்ஸில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது யாருக்கெல்லாம் தெரியும், உங்களுக்கு வேறு எந்த டிப்ஸ் தெரிஞ்சாலும் எனக்கு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.